கடவுள் வாழ்த்து. ஓம் நமச்சிவாய வாழ்க. நாதன் தாழ்வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க. ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். மனித உடலில் இயங்கிக் கொண்டிருக்கும் 38.2 லட்சம் கோடி செல்களுக்கும் ஊக்கமளித்து நம் உடலில் தேங்கியுள்ள கழிவுகளையும் இறந்த செல்களையும் முழுமையாக நீக்கி நம்மை முழு ஆரோக்கியத்துடனும் ஆனந்தமாகவும் இளமையுடனும் வாழ்நாள் முழுக்க வாழ வைக்கும் நம் 18 சித்தர்கள் பயன்படுத்திய முப்பு என்னும் அமிர்த செந்தூரத்தை நம் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கோயில்பட்டியில் நம்முடன் வாழும் சித்தரையா கடுமையான தவத்தின் மூலம் உருவாக்கி விற்பனைக்கு அறிமுகப்படுத்தி உள்ளார்கள். முப்பிணி தன்னை அறியாத மூடர்கள் எப்பணி தீர்ப்பாரடி குதம்பை சித்தர் பாடல். முப்பு என்னும் அமுத செந்தூரத்தை சேர்த்து தயாரிக்கப்படும் இணை உணவு வகைகள் ஆவன. அல்காகுலோ நாம் குடிக்கும் அமிலத்தன்மை கொண்ட RO தண்ணீர், கேன் தண்ணீர், பாட்டில் மினரல் வாட்டர் ஆகியவற்றை உலக சுகாதார அமைப்பின் பரிந்துரைப்படி pH value 8 முதல் 10 வரையும், TDS value 150 mg per litre முதல் 250 mg per litre வரையும் உயர்த்தி காரத்தன்மை கொண்ட நம்பர் 1 ஆன்டி ஆக்சிடென்ட் அல்கலைன் வாட்டராக மாற்றுகிறது. பயன்படுத்தும் முறை: நாம் குடிக்கும் 1 லிட்டர் தண்ணீருக்கு அல்காகுலோ 5 சொட்டு கலந்து குடிக்கவும். ஹனி குலோ நம் சித்தர்கள் ஞான திருஷ்டியில் கூறிய மனித உடலில் தோன்றும் 4448 நோய்கள் வராமல் நோய் எதிர்ப்பு சக்தியை பெறுவதற்கு தேவையான vitamins, minerals and amino acids போன்ற 51 வகையான சத்துக்களை சுத்தமான தேனில் கலந்து உருவாக்கப்பட்ட இணை உணவாகும். பயன்படுத்தும் முறை: தினமும் காலை உணவிற்கு முன் அதற்கென உள்ள ஸ்பூனில் 3 கிராம் அளவு எடுத்து நாக்குக்கடியில் வைத்து நன்கு கரைந்த பின் கொப்பளித்து விழுங்கிய பின் உடனே ஆல்காகுலோ அரை லிட்டர் தண்ணீரில் 5 சொட்டு விட்டு கொப்பளித்து விழுங்க வேண்டும். சொன்னதொரு செந்தூரம் தேனில் உண்ண சுகம் பெற்ற ஞானிக்கு சாவே இல்லை. ராமதேவர் சித்தர் பாடல். ஆராசைன் மனித உடலை இயக்கும் 7 சக்கரங்களின் செயல்திறனை அதிகப்படுத்துகிறது. நியூரோடிராப்ஸ் நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக்கி நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கிறது. இரவில் கொதிக்கும் தண்ணீரில் 5 சொட்டு விட்டு குடிக்க வேண்டும். குளுக்கோசேப் ஜீரண மண்டலத்தை சரி செய்து சர்க்கரை வியாதியை போக்க உதவுகிறது. பீட்டா செல்டு கணையத்தில் பீட்டா செல்களை சரி செய்து இன்சுலினை சரியான அளவு சுரக்கச் செய்து சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஆர்கோ பிளஸ் பித்தப்பை கல், சிறுநீரக கற்களை முழுமையாக அகற்றும். உடலில் இருக்கும் 10 விதமான வாயுக்களை சரி செய்து தேவையில்லாத கொழுப்பை கரைத்து உடல் எடையை குறைக்கும். நன்றி.